வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போவது ஒரு டிவி நிகழ்ச்சி சமூகத்தில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை பற்றித்தான். அதற்கு முன் நீங்கள் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதிருந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க நாம் இப்போ வீடியோவுக்கு போவோம். பிக் பாஸ் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் இந்த ரியாலிட்டி ஷோ மிகப்பெரிய அதிர்வலையை தமிழகத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆரம்பத்தில் இதனை கலாச்சார சீர்கேடு என்று சொன்னவர்கள் கூட அதன் ரசிகர்களாக மாறியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி முழுவதுமே ஸ்கிரிப்டட். அதை பார்ப்பதால் என்ன பயன் என்றும் அவர்களில் பெரும்பாலானோர் நடிகர்கள் தங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை சிறப்பாக நடிக்கிறார்கள் என்றும் சொல்கிறார்கள். இங்குதான் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சினிமாவிலோ அல்லது ஒரு சீரியலிலோ ஒருவர் கெட்டவராக வில்லனாக நடிக்கிறார் என்றால் அது வேறு விஷயம். அது எல்லோருக்குமே தெரியும். அவர் அந்த கதாபாத்திரத்தை ஏற்று அதற்கேற்ப நடிக்கிறார் என்று. அது அந்த நடிகரின் உண்மையான குணம் அல்ல. அதனால் வில்லனாக நடிக்க நடிகர்கள் தயாராகவே வருவார்கள். ஆனால் பிக் பாஸ் என்பது ரியாலிட்டி ஷோ. இதில் ஓவியா என்பவர் ஓவியாதான், ஜூலி என்பவர் ஜூலிதான். ஒருவரை நல்லவராகவும் மற்றவரை தீயவராகவும் நடிக்க வைக்க முடியாது. அதை பிக் பாஸ் வீட்டில் இருப்பவர்களும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். கமல் சார் சொல்வது போல் அவர்கள்தான் அவர்களை வெளிக்காட்டுகிறார்கள். அதனால்தான் ஓவியாவுக்கு மக்கள் ஆதரவு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகிறது. ஜூலியன் மீது வெறுப்பு வளர்ந்து கொண்டே வருகிறது. இந்த போக்கு இப்போது இளைஞர்களையும் பாதித்திருக்கிறது. இத்தனை காலம் ஒருவர் திமிராகவும் யாருக்கும் அடங்காமல் இருப்பதுதான் கெத்து என்று சினிமாக்கள் தொடர்ந்து காட்டிக்கொண்டே வந்தன. அதனால்தான் இளைஞர்கள் பலரும் மற்றவர்களிடம் அன்பு செலுத்துவதற்கு பதிலாக வெறுப்பையே வளர்த்து கொண்டனர். இந்த நிலை கடந்த சில வாரங்களாக தலைகீழாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம் ஓவியா என்ற ஆளுமை. பிக் பாஸில் தன்னை எதிரியாக பார்க்கும் மற்றவர்களிடம் ஓவியா கொஞ்சமும் தன் இயல்பை மாற்றிக்கொள்ளாமல் அவர்கள் மனதையும் புண்படுத்தாமல் நடந்து கொள்ளும் விதம் கல்லூரி பெண்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறது. பலரும் தங்களை ஓவியா போல் நினைத்துக் கொள்கிறார்கள். ஒரு பிரச்சனை வரும்போது அதற்கு ஓவியா எப்படி ரியாக்ட் செய்வாரோ அப்படியே அவர்களும் செய்கிறார்கள். இதனை ஓவியா மேனியா என்றும் அழைத்துக் கொள்கிறார்கள். கல்லூரி மாணவிகள் இந்த ஓவியா மேனியாவை வெகுவாக ரசிக்கிறார்கள், விரும்புகிறார்கள். வைரலாக பரவி வரும் ஓவியா மேனியாவுக்கு இணையாக ஜூலியிசமும் வளர்ந்து வருகிறது. கேபிட்டலிசம், சோசியலிசம் போன்ற வரிசையில் ஜூலியிசமும் தற்போது சேர்ந்து கொண்டது. ஜூலி என்ற பெயர் உலக அளவில் அதிகமாக பெண்களுக்கு சூட்டப்படும் பெயர்களில் பத்தாவது இடத்தில் இருக்கிறது. அப்படி மக்களை கவர்ந்த பெயர் இன்று தமிழகத்தில் ஒரு வெறுக்கத்தக்க பெயராக மாறியிருக்கிறது. அதற்கு முழுக்க முழுக்க பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஜூலி நடந்து கொண்ட விதம்தான் காரணம். பல அலுவலகங்களில் ஜூலியிசம் என்ற வார்த்தை மிக சாதாரணமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஒருவர் மற்றொருவரை பற்றி புரணி பேசினாலோ, புகார் சொன்னாலோ, ஒண்ணுமில்லாத விஷயத்திற்கு அழுது ஆர்ப்பாட்டம் செய்தாலோ, ஓவராக சீன் போட்டு நடித்தாலோ உடனிருக்கும் மற்ற பணியாளர்கள் ஏய் ஜூலியிசம் பண்ணாதே என்று சொல்கிறார்கள்.
இந்த வார்த்தையை கேட்டதும் சம்பந்தப்பட்ட நபர் பதறி ஒடுங்கி விடுகிறார். நான் என்ன ஜூலி மாதிரி மோசமானவளா, ஏமாத்துக்காரியா? தயவு செய்ய என்னை அவளோடு கம்பேர் செய்யாதீங்க. அவ கூட யாரையுமே கம்பேர் செய்ய முடியாது, அவ்வளவு கேவலமான ஜென்மம் என்று கூறுகிறார். மீண்டும் அப்படி ஒரு சூழல் வராமல் பார்த்து கொள்கிறார். எப்படிப்பட்ட திமிர் பிடித்த நபரையும் ஜூலியிசம் என்ற ஒரு வார்த்தை அவர்களின் சப்த நாடிகளையும் அடக்கி ஒடுக்கி விடுகிறது. அலுவலகங்களில் இத்தனை காலம் ஜூலி போல் குணம் கொண்டிருந்தவர்கள் கூட ஜூலி பெயரை சொன்னால் மிரளுகிறார்கள். ஜூலியோடு மட்டும் என்னை ஒப்பிடாதீர்கள் என்று கெஞ்சுகிறார்கள். அந்த அளவிற்கு ஜூலி பெயர் சேதமடைந்திருக்கிறது. இதை வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூலி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறும் போதுதான் புரிந்து கொள்வார். அதுவரை அவர் காயத்ரி என்ற ஒரு பெண்ணிடம் நல்ல பெயர் வாங்குவதற்காக எல்லோரையும் பகைத்து கொண்டார். எப்படியோ ஒரு டிவி நிகழ்ச்சி சமூகத்தில் சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது பாராட்டப்பட வேண்டிய ஒன்றுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.